வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். டிஎன்பிஎஸ்சி கிட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் மேக்ஸ் கொஸ்டின் பார்த்தோம்னா, ஒரு திண்ம நேர்வட்ட கூம்பின் கன அளவு 4928 கன சென்டிமீட்டர் அல்லது சென்டிமீட்டர் கியூப். அதன் உயரம் 24 சென்டிமீட்டர் எனில் அக்கூம்பின் ஆரத்தை காண்க. இது வந்து கூம்பினுடைய வடிவம் நம்ம வரைஞ்சிட்டோம். அதனுடைய உயரம் 24 சென்டிமீட்டர். ஆரம் நமக்கு கொடுக்கல, ஆரம் தான் நமக்கு கேட்குறாங்க. அதற்கான கனளவு அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. நம்ம அளவியலை பொறுத்த மட்டும் ஃபார்முலா மட்டும் படிச்சோம் அப்படின்னாலே ஈஸியாக நம்ம அந்த சம் சால்வ் பண்ணிடலாம். கூம்பின் கன அளவுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா, கூம்பின் கன அளவு volume is equal to 1/3 pi r square h. ஓகேங்களா? 1/3 pi r square h. கன அளவு நமக்கு கொடுத்துட்டாங்க 4928, 4928 centimetre cube equal to 1/3 பையோட வேல்யூ 22/7 இன்ட்டு ஆர் ஸ்கொயர் நமக்கு கொடுக்கல, ஹெச் வந்து 24 அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இதெல்லாம் அடிச்சு கரையேறணும் அப்படின்னா நமக்கு ஆன்சர் அப்படிங்கிறது கிடைச்சிடும். அடிச்சோம் அப்படின்னா 1 3 3 7 3 21 எம் 3 24. ஓகேங்களா? எம் 3 24, 22னா 11 அடிக்கலாம், 2 11னா 22. அப்போ இங்கே 4 11னா 44, மீதம் 5 52. மறுபடியும் 4 11னா 44, 6 2 8, அப்போ 8 11னா 88. அடுத்து ரெண்டாவது அகைன் அடிச்சோம் அப்படின்னா 2 4 2 4 4 2 8. ஓகேங்களா? அடுத்து அகைன் ரெண்டாவது அடிச்சோம் அப்படின்னா 4 2 8, ஓ 2 2 ஓ 2 2 2 4. அகைன் நம்ம நாலால் அடிக்கிறோம். 1 4 2 4 8 2 4 8, மீதம் 32, என்னாங்க 32. அப்போ நமக்கு மீதம் என்னென்ன இருக்கு? இங்கே ஒரு 7 இருக்கு, இங்கே ஒரு 28 இருக்கு. அப்போ r square is equal to 28 into 7. ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் ரூட் எடுத்தோம் அப்படின்னா ஸ்கொயர் கேன்சல் ஆயிரும். ரெண்டு பக்கமும் நம்ம ஸ்கொயர் ரூட் எடுக்கிறோம். அப்போ r is equal to 28 into 7. இதை நம்ம பிரிச்சோம் அப்படின்னா 4 7 68 இன்ட்டு 7. அப்போ மறுபடியும் நம்ம 4 பிரிக்கிறோம். 2 இன்ட்டு 2 இன்ட்டு 7 இன்ட்டு 7. ரெண்டுல இருந்து பொதுவாக ஒரு நம்பர் எடுக்கிறோம், 2 இன்ட்டு 7. அப்போ r is equal to 1 7 2 14 centimetre. அப்போ r நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? 14 சென்டிமீட்டர். ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான ஆன்சர். ஓகேங்களா? நன்றி.